நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு மசோதா தாக்கல் செய்யப்பட்டதற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். வக்ஃபு மசோதா அரசியல் சாசனம் மீதான தாக்குதல் என்று இதனை கைவிட வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி வருகிறது. வக்ஃபு மசோதாவில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தில் நிர்வாகிகளாக சேர்க்க சட்டம் வழிவகை செய்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அயோத்தியா நிர்வாக குழுவில் வேறு மதத்தினர் நியமிக்க முடியுமா என்று கே சி வேணுகோபால் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா அரசியல் அமைப்பின் அடிப்படை மீதான தாக்குதலாகும் என்று காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், விவரம் என்ன?
அதாவது வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதா சற்று முன்னர் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர் இந்தியா கூட்டணி கட்சிகளுமே வந்து கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்கள். இந்த மசோதா என்பது மக்களை பிளவு கொடுத்தக்கூடிய மசோதா, இஸ்லாமியர்களுக்கு எதிரான மசோதா, இஸ்லாமியர்களை சிறைப்படுத்துவதற்கு அரசு முயற்சித்து இது போன்ற மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. இந்த மசோதா அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று கடும் எதிர்ப்பினை காங்கிரஸ் கட்சி சார்பாக பேசிய கே சி வேணுகோபால் வந்து தெரிவித்தார். ஏற்கனவே இந்த மசோதா நேற்றைய தினம் அனைத்து எம்பிக்களுக்கும் வழங்கப்பட்டது. அதில் குறிப்பாக நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வகுப்பு வாரிய சொத்துக்களை வந்து தனியாருக்கு வழங்குவதற்காகத்தான் இந்த மசோதா கொண்டு வந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. இதற்கு எதிராக தற்போது அகில இந்திய முஸ்லிம் சட்ட வாரியம் உள்ளிட்ட அமைப்புகள் வந்து நாடு தழுவிய போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மசோதாவை தேர்வுக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் கூறினாலும் கூட அதனை கருத்தில் கொள்ளாமல் இந்த இதை நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பனிரெண்டு மணி அளவில் தாக்கல் செய்யப்படுவதாக இருந்த மசோதா தற்போது ஒரு மணி நேரம் தாமதமாக ஒரு மணிக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அனைத்து கட்சிகளுமே கடும் எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்கள். காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த மசோதா என்பது மிக மோசமான எண்ணத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய மசோதா, தனியாருக்கு இந்த வகுப்பு வாரிய சொத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிற மசோதா, இதில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் அரசு நிர்வாகத்தை சேர்ந்த பலரையும் இதில் சேர்ப்பதற்காக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது மாநில அரசுக்கு, அதாவது கூட்டாட்சிக்கு எதிரான மசோதா என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால் முருகன்.